nilgiri மாவட்டத்தில் குட்டி யானை ஒன்று கிணற்றில் தவறி விழுந்த அந்த நிகழ்வு என்பது ஒரு பெரும் மிக முக்கியமான நிகழ்வாக இருந்தது. குறிப்பாக 8 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு குட்டி யானை பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் துறை செயலாளர் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். மேம், அது என்ன நடந்துச்சு அங்கே எக்ஸாக்டா? முதல்ல எப்படி நமக்கு ஃபாரஸ்டுக்கு இன்ஃபர்மேஷன் முதல்ல வந்தது மேம்?
அதாவது சிலர் பீப்புள் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க மாதிரி ஒரு ஜுவினைல் யானை, நாங்கள் ஜுவினைல் elephant சொல்றோம், because கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ஏஜ் இருந்திருக்கு. ஸோ அந்த யானை வந்து இந்த இதுல ஒரு வெல்ல விழுந்திருக்கு. That well was about 30 feet deep இருந்திருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து வந்த உடனே டிஎஃப்ஓ அவங்களோட டீமோட போயிட்டு சக்சஸ்ஃபுல் rescue பண்ணிருக்காங்க.
அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம இந்த மாதிரி elephant உள்ள இந்த மாதிரி ஃபாரஸ்ட்ல என்ன மாதிரி டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்றோம் அனிமல் ரெஸ்கியூஸ்ல? அப்போ இன்னைக்கு ஒரு 8 ஹவர்ஸ் ஆச்சு, அதுக்கும் என்ன காரணம் மேம்?
சி, இது வந்து ஃபாரஸ்டுக்குள்ள இல்ல, இந்த வெல் வந்து ஒரு விவசாயி இருக்காங்க, அவங்களுடைய பூமியில இந்த வெல் இருந்திருக்கு. ஸோ ஃபாரஸ்ட்ல இல்லை, ஆனா ஃபாரஸ்ட் ஏரியாக்கு பக்கத்துல இருக்குது. ஸோ இதுல டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் இதுல என்ன கஷ்டம்னா, அதாவது அந்த வெல் ரொம்ப டீப்பா இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு ரேம்ப் மாதிரி முதல்ல கிரியேட் பண்ண வேண்டி இருந்தது. ரேம்ப் கிரியேட் பண்ண பிறகுதான் அந்த குட்டி elephant வந்து அந்த யானை வெளியே வந்தது. இதுல ப்ராப்ளம்ஸ் என்னன்னா, அதாவது ஹர்ட், அதோட மதரும் அண்ட் ஹர்டும் பக்கத்துல இருந்திருக்கு. ஸோ இவங்க rescue பண்ணும்போது அந்த ஹர்ட் அப்போ அப்போ சார்ஜ் பண்ணுது. ஸோ இந்த என்டையர் ஆப்ரேஷன் வந்து கொஞ்சம் ஒரு டேஞ்சரஸாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த குட்டி யானையும் அதுக்கு எதுவுமே தெரியல இல்லை, ஸோ அதுவும் அது நடுவில் வந்து சார்ஜ் பண்ணுது. பட் இருந்தாலும் டீம் வந்து ஏற்கனவே நல்லா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணிட்டு நம்ம எப்படி வந்து எந்த லென்த்துக்கு ஒரு ரேம்ப் கொடுக்க முடியும் அந்த மாதிரி பண்ணிட்டு சக்சஸ்ஃபுல்லி வெளியே எடுத்துட்டாங்க.
மேம், இன் ஃபியூச்சர் இந்த ஃபாரஸ்ட் ரெஸ்கியூவில் நம்ம என்ன மாதிரி தேவை இருக்குது rescue பண்ணுறதுல எக்யூப்டாக நம்ம மாற வேண்டியது இருக்குது? அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு ப்ரைவேட் பூமியாக இருந்தாலும் ஒரு லேண்டாக இருந்தாலும் ஃபாரஸ்ட்டில் நம்ம இது என்ன மாதிரி செக்டாரில் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும்?
இப்போ நிறையா புது டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. நம்ம கூட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இப்போ சமீபத்தில் 35 வண்டி rescue அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் வண்டி அப்படின்னா ஒரு எஸ்பெஷலி மாடிஃபைட் பொலிரோ வெஹிக்கிள்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த வெஹிக்கிள் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலி டிசைன்டு பண்ணிட்டு அதுல ஒரு நாங்கள் விஞ்ச் கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து அதுவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ ஒவ்வொரு rescue ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். It depends upon அந்த rescue எந்த டைம்ல நடக்குது, நைட்டா டேயா, and whether it is in a well or it is in a pond, forest ஏரியாவில் இருக்குது. ஸோ அதனால அந்த அந்த வந்துக்கு அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த rescue எல்லாம் பண்றதுக்கு டீம் வந்து ட்ரெயின்டாக இருக்கணும். ஸோ நாங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் இப்போ கொடுத்துருக்கோம். பட் எப்போவுமே என்ன சொல்றது, இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு எப்பவுமே இருக்கும். So we are working on improving.
இப்போ அந்த ஜுவனைல் elephant வந்து எப்படி சேஃபாக இருக்கா? நம்ம மதர் elephant கூட சேர்த்துட்டோமா? இப்போ நம்ம அந்த ப்ராசஸ் என்ன பண்ணுறோம் மேம்? First aid.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் அவங்க வந்து இதுல ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அந்த elephant சேவ் பண்ணிருக்காங்க. பட் இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, or we should say that it is not, அதாவது it is not surprising. ஏன்னா எலிஃபென்ட்ஸ் எப்போவுமே ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஸோ அந்த எலிஃபென்ட்டுடைய அம்மா பக்கத்திலே இருந்திருக்காங்க 8 மணி நேரம். அந்த ஹேர்டில் வந்து 4 எலிஃபென்ட்ஸ் இருந்திருக்கு. அந்த 4 எலிஃபென்ட்ஸும் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே சுத்தி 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 வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டீம் வந்து அந்த elephant பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த baby elephant வெளியே வந்த உடனே அவங்க வந்து ட்ரோன் மூலமா பார்த்துட்டு ஒரு டீமா, ஒரு எக்ஸ்பர்ட் டீம் நம்ம கிட்ட ஏற்கனவே rescue பண்ண டீம்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் போயிட்டு அந்த baby elephant கைட் பண்ணிட்டு ரீயூனைட் பண்ணிட்டாங்க.
Thank you ma'am.
Thank you so much.